Hi friends, Kovai driver எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்னடா இருட்டில் தெரியுதுன்னு பார்க்குறீங்க. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வாய்ஸ் போட்டு, சரி போடலாம் அப்படின்ட்டு. பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ கரெக்டாக பாப்பம்பட்டி உள்ள இப்போ தான் ட்ராப் முடிச்சு நைட்டு டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1:30 ஆச்சு. ஞாயிற்றுக்கிழமை நைட்டு சாயங்காலம் 5 மணிக்கு எடுத்தோம், அப்படியே ஓட்டிட்டு இருக்கோம். சரி வீடியோ கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு, சரி ஒரு ஃபுல் வீடியோ கொடுக்கலாம் அப்படின்ட்டு கண்டினியூ எடுத்துட்டு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கரெக்டாக ஹைவே இது. இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ரைட்டு திரும்பினா பல்லடம், லெஃப்ட் திரும்பினா பாப்பம்பட்டி, ஸ்ட்ரைட்டாக போனால் செட்டிப்பாளையம், போத்தனூர் செட்டிப்பாளையம். நம்ம பார்த்தீங்கன்னா பாப்பம்பட்டி பிரிவில் ட்ராப் முடிச்சுட்டு அங்கே வெயிட் பண்ணால் மறுபடியும் உள்ளே புக்கிங் போட்டாங்க. இப்போ நம்ம எம்டி எடுத்துட்டு நேராக பாப்பம்பட்டி பிரிவே போயிட வேண்டியது. ஏன்னா இங்கே புக்கிங் கொடுக்குறது யாரு, ஒரு 3-4 கிலோமீட்டர் எம்டி பக்கமாக எடுக்கிறது பெஸ்ட்டு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம போகிறோம். வரும்போது ஒரு பேக்கரி ஒன்று திறந்துருந்துச்சு. அதனால் அங்கே டீ சாப்பிட்டு அப்படியே பாப்பம்பட்டி பிரிவு போகலாம். லக் இருந்தால் இங்கேருந்து புக்கிங் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா கிடையாது. சரி அப்படியே போகலாம் அப்படின்ட்டு வரும்போது இங்கே 2 பேர் லிஃப்ட் கேட்டாங்க, கை காட்டினாங்க. நம்ம இந்த மாதிரி இருட்டில் எல்லாம் மேக்ஸிமம் வண்டி நிறுத்தி லிஃப்ட் கொடுக்குறது பிரச்சனை இல்லை, ரிஸ்க் நம்மளே ஏன் எடுத்துக்கணும் தான். ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு சொல்ல முடியாது யார் எங்கே எப்படி லிஃப்ட் கேட்டு என்ன மாதிரி நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. ஸோ அதனால என்ன இங்கே ராலியெல்லாம் நிற்கிது, இருந்தாலும் நம்மளுக்கு லிஃப்ட் நைட்டில் அன் டைம் மட்டும் கொஞ்சம் கொடுக்குறதுக்கு யோசிப்போம். அது நம்ம சிட்டிக்குள்ளே அங்கன்னா கூட ஏதோ ஓரளவுக்கு பார்த்துக்கலாம். இது கொஞ்சம் அவுட்டராக கிடைக்க அப்போ பார்த்தாங்க. அதை இங்கே ரைட் இருக்காங்க, நின்றுருக்காங்க. அவங்க இப்படி போகிற லிஃப்ட் கேட்டாங்க. நம்ம கஸ்டமர் போன கடைக்கு நான் நிறுத்தல. மேக்ஸிமம் நைட்டில் இந்த மாதிரி லிஃப்ட் கேட்டாங்க அவுட்டர்ல கொஞ்சம் சேஃபாக தான் போகணும் பார்த்து. ஏன்னா அதெல்லாம் நம்ம வீணாக ரிஸ்க் எடுக்கிற மாதிரி, ஏன்னா சொல்ல முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இது அதுக்காக தான் சொன்னேன். அவங்க நின்றுருந்தாங்க ரைட் சைடில். அப்படியே வந்துட்டு இருக்கோம் நம்ம. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே போகல. இங்கே ரோடெல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த ரோடெல்லாம் கொஞ்சம் அகலம் பண்ணுறாங்க, பரவாயில்ல. ஹைவேல அதெல்லாம் பார்த்து கேர்ஃபுல்லாக ஓட்டிட்டு இருக்கேன். நான் இங்கே திடீர்னு நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் எப்போ குழி தோண்டுவாங்க, எப்போ ரோடு போடுவாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இடத்துல வச்சிருக்காங்க. லைட்டில் தெரியுதான்னு தெரியல. இங்கே டிவைடர் வச்சிருக்காங்க. இந்த இடத்துல இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கேருந்து கொஞ்சம் ரோடு இதாக தான் இருக்குது. இந்த கேமரா தெரியுதான்னு தெரியல. சைடில் பார்த்தீங்கன்னா தார் ஊற்றிருக்காங்க. இங்கே ரோடு போட போகிறாங்க. ரோடு வந்து அகலம் பண்ணியிருக்காங்க, அகலம் பண்ணிட்டாங்க, ரோடு போட போகிறாங்க. நல்லா ஒரு 100 200 அடி, 150 அடி வர மாட்டேங்குது. பெரிய ரோடு அகலமாக இருக்குது. ஒரு ஸ்பீட் பிரேக் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கரெக்டாக பாப்பம்பட்டியே வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். அந்த ஜங்ஷன். இப்போ இந்த ஜங்ஷன்லேருந்து ரைட் திரும்பினா தான் நம்ம வந்து பாப்பம்பட்டி பிரிவு திருச்சி ரோடு போகலாம். லெஃப்ட் திரும்பணும்னா செஞ்சேரிமலை, உடுமலைப்பேட்டை அப்படி போகலாம். நேராக போனால் செட்டிப்பாளையம், பொள்ளாச்சி ரோடு. செட்டிப்பாளையம் போகலாம். பட் கிலோமீட்டர் நோட் பண்ணேன், 10 கிலோமீட்டர் காட்டுது. சரியா 10 கிலோமீட்டர் எம்டி இருக்கணும். இது என்ன 4 கிலோமீட்டர் போயிடலாம். செட்டிப்பாளையம் போனால் அட்வான்ஸ் புக்கிங் கிடைக்கும். இருந்தாலும் ஏன் நம்ம 10 கிலோமீட்டர் எம்டி இருக்கணும்ட்டு. அது மாதிரி டீசல் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இருக்கிற டீசல் வீடு வரைக்கும் ஓட்டிட்டு அப்புறம் அடிச்சுக்கலாம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போயிட்டு இருக்கிறோம். கரெக்டாக பாப்பம்பட்டி போகிறோம். வரும்போது ஒரு 2-3 பேக்கரி எம்டிஎஸ் ஒன்று, ஒரு 3 பேக்கரி ஓப்பனாக தான் இருந்துச்சு. சரி ஒரு லெஃப்ட்டில் ஒரு பேக்கரி பார்த்தேன், அது நல்லா இருந்துச்சு. சரி நாங்கள் டீ சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு அதான் அந்த எம்டி அந்த பேக்கரி தான் போகிறேன். என்ன பேக்கரி தெரியலங்க. லெஃப்ட்டில் வரும்போது பார்த்துட்டு வந்தேன். ஐபிஎம்மே போடல, போட்டு காமிக்கிறேன். அப்படி ஐபிஎம் நான் போட்டால் தாங்குமா? இப்போ இவர் ஐபிஎம் போட்டு தான் வர்றாங்க. மனசாட்சி எல்லாமே ஐபிஎம். இப்போ நான் போட்டு பாருங்க ஐபிஎம். நேற்று நேரம் போடவே ஆஃப் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ ஆள் எல்லாத்தையும் போட்டிருக்கேன். நான் வரும்போது ஐபிஎம் ஆஃப் பண்ணி தான் இருக்கேன். இருந்தாலும் போட்டு காமிக்கிறாங்க அவங்க நார்மலாக பைக்கு. நான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஐபிஎம் பார்த்தீங்கன்னா எனக்கு கண்ணுக்கு எட்டின தூரத்தில் ஏதோ டூ வீலர் இல்லை ஏதோ ஆளுக்கு வர்றாங்க, நடந்து வர்றாங்கன்னா கூட நான் ஐபிஎம் ஆஃப் பண்ணிட்டு லோ பீம் தான் ஓட்டுவேன். ஏன்னா அவங்களுக்கு கண்ணு கூசும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா பைக் வந்து ஆஃப் பண்ணிட்டு ஒரு செகண்ட் தான் டக்குன்னு ஆஃப் பண்ணிடுவேன். டூ வீலராக இருந்தாலும் அவங்க கண்ணு நம்மளுக்கு அந்த பவருங்கிறது மனுஷங்களுக்கெல்லாம் ஒன்று தான். அந்த கண்ணு கூச்சும். அவங்க எப்படி அதை ஆப்போசிட்டில் அதை பார்த்து ஓடிட்டு வருவாங்கன்னா அது ஒரு இது வேணும் நம்மளுக்கு அந்த சென்ஸ். அதனால மேக்ஸிமம் நான் பார்த்தீங்கன்னா ஐபிஎம் போடுவேன். இப்போ ஐபிஎம் போட்டிருக்கேன். வண்டி எதுவும் வரல, அதனால போட்டிருக்கேன்.
பார்த்தீங்கன்னா இது இல்லை அப்படி தெரிஞ்சுன்னா உடனே டக்குன்னு ஆஃப் பண்ணிடுவேன். அதான் வந்து நம்ம டிரைவிங் ஸ்கில்ல வந்து ஒரு நல்ல பழக்கம். ஐபீம் ட்ரிம் பண்ணி ஓட்டுறது. அவங்களுக்கு வந்து அந்த ஐபீம்லேயே நிறையா இதெல்லாம் இருக்குது, வர சொல்றதுக்கு. ஆப்போசிட் ஓவர்டேக் பண்ணும்போது அந்த ஐபீமில் ஹாரன்ல எல்லாம் சிக்னல் கொடுப்பாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக லாங் ஓட்டுறவங்க, ஹைவே ஓட்டுறவங்களுக்கு அந்த சிக்னல் கரெக்டாக பண்ணுவாங்க. அதாவது முன்னாடி போகிற ஆளுக்கு வந்து ஹார்ன்லேயே சிக்னல் கொடுப்பாங்க. நான் ஓவர்டேக் பண்ண போகிறேன் அப்படின்னு லைட் போட்டு காமிச்சல ஹார்ன்லேயே சொல்லலாம். சொன்னோம்னா அவங்க கண்டுபிடிச்சுக்குவாங்க, ஓகே ஓட்ட அடிக்கலாம். அதுக்கு அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கரெக்டாக தெரிஞ்சவங்க ப்ராப்பராக அதை புரிஞ்சவங்க என்ன பண்ணுவாங்க, இண்டிகேட்டர்லேயே அவங்க வழி சொல்லுவாங்க. ரைட்டு வழி, ரைட் இண்டிகேட்டர் போட்டு லெஃப்ட் போட்டாங்கன்னா நான் நீ ரைட்டு போகலாம், நான் லெஃப்ட்டில் இருக்கேன், முன்னாடி வண்டி வரல போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இண்டிகேட்டர்லேயே நமக்கு ஒரு இது சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து ஹைவேல ஓட்டுறவங்களுக்கு நல்லா தெரியும். நல்லா டிரைவிங் ஸ்கில் வந்து நல்லா ப்ராப்பராக ஓட்டுறவங்க பக்காவாக ஓட்டுவாங்க. நம்ம அந்த அளவுக்குலாம் இன்னும் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகல. நம்ம ஒரு 2 இயர்ஸாக தான் டீ போட்டு ஓட்டிட்டு இருக்கோம். அதனால் டிரைவிங் ரொம்ப நம்மளுக்கு எல்லாம் சொல்ல தெரியும்னு சொல்ல முடியாது, ஏதாவது தெரிஞ்சது சொல்லிட்டு இருக்கோம், அவ்வளோதான். ஸோ நம்ம பேக்கரி வந்துருச்சு நினைக்கிறேன். இல்லை டீ போர்டு வச்சிருக்குது. இதில் இந்த ரைட் சைடில் இங்கே ஒரு டைம் சாப்பிட்ருக்கேன். நான் கடை அவர் எடுத்து வச்சிருந்தாரு. ரைட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும் டீ காஃபின்னு போட்டிருக்கேன். இங்கே இருக்குன்னு நினைக்கிறேன், க்ளோஸ் பண்ணல. ஸோ ஆனால் நம்ம லெஃப்ட்டில் ஒரு பேக்கரி பார்த்தா புதுசாக இருந்துச்சு, அங்கே ட்ரை பண்ணலாம், டீ சாப்பிடலாம் அப்படின்ட்டு. இங்கே இந்த லைனில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் வந்து கரெக்டாக நம்ம எங்கே இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அங்கே வண்டி வருது, டக்குன்னு ஐபிஎம் ஆஃப் பண்ணியாச்சு, அவ்வளோதான். அங்கே வண்டி தெரிஞ்சு நல்லா லைட்டாக தெரிஞ்சாலும் நான் ஐபிஎம் ஆஃப் பண்ணிடணும். அது வந்து நல்லா டிரைவர் அவர் லைட்டாக அவர் போட்டு காமிச்சு லைட் இது பண்ணி போனார், ட்ரிம் பண்ணி போகிறார். ஸோ அதான் நல்லா டிரைவிங்க்கு ஒரு அடையாளம். பார்த்தீங்களா? இப்போ பைக் நான் பண்ணல ஐபிஎம், ஏன்னா டூ வீலர் வரது பார்த்து டூ வீலர் வரது பார்த்தாச்சு. இப்போ ஆன் பண்ணிக்கல, இப்போ வண்டி எதுவும் வரல நம்ம கண்ணு தெரினால. ஸோ ஐபிஎம்ல வந்து நம்ம கண்ணு பூசுவாங்க. அந்த அந்த அவங்களுக்கு எப்படி ஓட்டுவாங்கன்னு அந்த அந்த மனப்பான்மை இருந்துச்சு அப்படின்னா உடனே அந்த கை ஆட்டோமேட்டிக்காக கை போகணும். எங்கே அந்த ஐபிஎம் சுவிட்சுக்கு போகணும். பார்த்தீங்களா? அப்போ தெரியுதா? உடனே ஆஃப் பண்ணியாச்சு. அந்த டூ வீலர் நின்றுட்டு நின்றுட்டு இருக்கிறாரு, நின்றுட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் நம்ம ஏன் அவங்களுக்கு இது பண்ணணும், அவர் ஸ்லோவாக வர அப்படி இது பாருங்க, பார்த்தீங்களா? அந்த மாதிரி இது வந்து நல்ல டிரைவிங்க்கு ஒரு அடையாளம். இது எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணுங்க மெயினாக. இது வந்து லெஃப்ட்டில் போனோம்னா நம்ம பீடம்பள்ளி. இப்போ லெஃப்ட்டில் போயிருந்தா பீடம்பள்ளி, பீடம்பள்ளி பிரிவு கிட்ட இங்கே தான் பேக்கரி பார்த்தேன் நினைக்கிறேன். கரெக்ட், பீடம்பள்ளி பிரிவு கிட்ட. ஆனால் நைட் டிரைவிங் நல்லா தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நைட் ஓட்டுறது கொஞ்சம் ஃப்ரீயாக டிராஃபிக் இல்லாமல் நல்லா தான் இருக்குது. ஆனால் என்ன இந்த மாதிரி கொஞ்சம் எம்டி இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நின்று வாடகை எடுக்க முடியாது, கொஞ்சம் முன்னாடி முன்னாடி வந்து வாடகை எடுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம வந்தாச்சு, கரெக்டாக பேக்கரி கிட்ட இருக்கோம். ஓகே, ஐபி ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே இண்டிகேட்டர் போட்டு நம்ம பேக்கரியில் டீ சாப்பிடலாம். இங்கே தான் நல்லா இருக்கு பேக்கரி. டீ சாப்பிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணலாம் வீடியோவை. டீ இருக்கா? ஆத்தாமூர்த்தி, ஆத்தாமூர்த்தி. ஓகே, டீ சாப்பிட்டாச்சு. கடை புதுசுங்கண்ணா? ப்ரோ, கடை எத்தனை எத்தனை நாள் ஓப்பன்? 7 மாதம் இருக்கா?
என்ன டீ தானே? ஒரு டீ.
டீ இருக்கோம்.
ஓகே, வரேண்ணா. ஓகே, பார்க்கலாம். ஹாய் மட்டும் பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டீ சாப்பிட்டோம். நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு கிட்ட பேசிட்டு கேமரா கிட்ட கொடுத்துருந்தோம். ஜி ஓகே, வரேங்க. எவ்வளோ டீ போட்டுருந்தாரு ஜி. ஹாய் சொல்லுங்க ஜி. நாளைக்கு அவர் வருவார், அவர் பாருங்க. அவர்கிட்ட கொடுத்துருக்கு. இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்கு. Kovai driver அவர்கிட்ட இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டீ சாப்பிட்டாச்சு. டீ சாப்பிட்டு அப்படியே நம்ம பாப்பம்பட்டி பிரிவு விட்டு போகிறோம். அப்படியே ரெஸ்ட் ரூம் போயிட்டு அங்கே கேமரா சரியாக சொல்ல நினைக்கிறேன். என்ன இல்லை, அந்த பேக்கில் நம்ம ஜி இருந்தா அப்படிங்க, அவர்கிட்ட கேமரா கொடுத்துட்டு கொஞ்சம் வச்சிருங்கன்னு சொல்லிட்டு நம்ம ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்தோம். அப்புறம் அவர் கேமரா பார்த்து கேட்டார், நம்ம ஐடி சொன்னோம். ஃபாலோ பண்ணுற அப்படி ஃபாலோ பண்ணிட்டு அப்படி நம்ம நானும் அவர் ஐடி வாங்கி பார்த்து ஃபாலோ பண்ணேன். ரெண்டு வீடியோ போட்டிருந்தாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே பாப்பம்பட்டி பிரிவு போயிட வேண்டியது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ எடுத்துருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து காலையில் போஸ்ட் பண்ணுறேன். மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நினைக்கிறேன். Tata, bye bye.